வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. திரு Kalki Krishnamoorthy அவர்கள் எழுதிய Sivagamiyin Sabatham அப்படிங்கிற இந்த கதையை ஒரு தொடர் வடிவத்துல நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி சில முக்கியமான கதை மாந்தர்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புறேன். இவர்தான் மகேந்திர பல்லவர், பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற மன்னன். இவர்தான் நரசிம்ம பல்லவர், மகேந்திர பல்லவரோட தவ புதல்வர், பல்லவ சாம்ராஜ்யத்தோட ஒரே இளவரசன். இவருக்கு மாமல்லர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இவரோட பேரால கட்டப்பட்டது தாங்க மாமல்லபுரம். இவரு ஆயன சிற்பியார், பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற சிற்பக்கலை அரசன். இவங்க ஆயன சிற்பியாருடைய ஒரே மகளான சிவகாமி, பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற நடனக்கலை அரசி. இவரு நாகநந்தி அடிகள், காஞ்சி கோட்டைக்குள்ள ஒரு புத்த பிக்ஷுவா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவரு. இந்த வாலிபன் பரஞ்சோதி, கீழ் சோழை நாட்டில இருந்து காஞ்சி கோட்டைக்கு கல்வி கத்துக்கிறதுக்காக வந்த ஒரு வாலிபன். இவரு சத்ருக்னன், பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற ஒற்றர் படையோட தலைவன். இந்த வாலிபன் குண்டோதரன், சத்ருக்னனோட ஒற்றர் படையில ஒரு முக்கியமான நபர். கடைசியா இவர்தான் வாதாபி மன்னன் புலிகேசி. இந்த 9 மாந்தர்களை சுத்தி தான் முக்காவாசி கதைக்களம் இருக்கும். அதனாலதான் இங்க 9 பேரையும் நான் உங்களுக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினேன். மிச்ச மாந்தர்களை நம்ம கதைக்களத்துக்குள்ள போகும் பொழுது கதையோட சேர்ந்து பாத்துக்குவோம். வாங்க கதைக்களத்துக்குள்ள போகலாம். ரெண்டு பிரயாணிகள் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் நாகநந்தி அடிகள் அப்படிங்கிற புத்த பிக்ஷு, இன்னொருத்தன் 20 வயசு இருக்கக்கூடிய பரஞ்சோதி அப்படிங்கிற அழகான ஒரு வாலிபன். ரெண்டு பேருமா பாலத்து மேல ஏறி போறாங்க. அங்க நாகநந்தி அடிகளுக்கு தெரிஞ்ச ஒரு காவலன் வந்து இவங்களுக்காக கதவை திறந்து விடுறான். இந்த பல்லக்க நோக்கி ஒரு மத யானை பயங்கர வேகமா ஓடி வந்துகிட்டு இருக்கு. பரஞ்சோதிய துரத்த ஆரம்பிக்குது. மகேந்திர பல்லவர் கிளம்புறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய புத்தர் சிலைக்கு பக்கத்துல போய் நின்னு, ஆயனரே, உன்னை மிகப்பெரிய ராஜ துரோகியா பாவிச்சு நான் நியாயமா தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே கொஞ்ச நேரத்துல மகேந்திர பல்லவரும் நரசிம்மரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போன அடுத்த நிமிஷத்துல அந்த மிகப்பெரிய புத்தர் சிலைக்கு பின்னாடியிலிருந்து நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் வெளியே வராங்க. ஆனா பரஞ்சோதி கிளம்புறதுக்கு ஒரு வேலும் ஒரு குதிரையும் தேவைப்படும்னு நாகநந்தி அடிகள் சொல்றாரு. அதை எப்படியாவது தான் வாங்கி தரதா ஆயனர் ஒத்துக்கிறாரு. அங்கிருந்து சந்தோஷமா நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் வெளியே போறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க இருந்து கிளம்பின மகேந்திர பல்லவரும் நரசிம்ம பல்லவரும் மாமல்லபுரம் நோக்கி பயணமாக்கிட்டு இருக்காங்க.
போற வழியில ஒரு புது மனிதன் கிட்ட மகேந்திர பல்லவர் பேசுறாரு. அந்த புது மனிதன் வேற யாரும் இல்லைங்க, பல்லவ சாம்ராஜ்யத்தோட இணையற்ற ஒற்றர் தலைவன் சத்ருக்னன். சத்ருக்னன் கிட்ட பேசுறது மூலமா நாட்டு நடப்பெல்லாம் மகேந்திர பல்லவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதே நேரத்துல சத்ருக்னன் கொஞ்ச நாள் ஆயனர் வீட்டுல இருக்கணும் அப்படின்னும் அவரை கண்காணிச்சு அங்க நடக்கக்கூடிய விஷயத்த தாங்கிட்ட சொல்லணும்னு சொல்றாரு. இதை கேட்டு நரசிம்மர் அதிர்ந்து போறாரு. ஆயனரை ஏன் வேவு பார்க்கணும் அப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் அவர் சொல்றாரு, நாங்க புத்தர் சிலை கிட்ட நின்னு பேசும் பொழுது புத்தர் சிலைக்கு பின்னாடி நாகநந்தி அடிகளும் பரஞ்சோதியும் ஒளிஞ்சிருந்ததை நான் கவனிச்சேன். ஆனா இதை பத்தி ஏன் ஆயனர் நம்ம கிட்ட மறைக்கிறாருன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்றாரு. நரசிம்மருக்கு ஒவ்வொன்றும் கேட்க கேட்க பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. மாமல்லபுரம் கடற்கரைக்கு போனதுக்கு அப்புறமா மகேந்திர பல்லவர் நரசிம்மர் கிட்ட ஒரு வாக்குறுதி கேக்குறாரு. நரசிம்மர் இப்பதானே சிவகாமிக்கு நம்ம ஒரு வாக்குறுதி கொடுத்தோம், இவரும் வாக்குறுதி கேக்குறாருன்னு ரொம்பவே யோசிக்கிறாரு. இருந்தாலும் அப்பா கேட்கும் பொழுது அதை அவரால் மறுக்க முடியல. அந்த நேரத்துல மகேந்திர பல்லவர் தான் போர்க்களத்துக்கு போறதுனால நரசிம்மரோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னும், அப்படி ஆபத்து வராம இருக்கும் பொருட்டு தான் சொல்ற வரைக்கும் நரசிம்மர் காஞ்சி கோட்டைக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே நரசிம்மருக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. தான் போருக்கு போலேனாலும் பரவாயில்ல, ஆனா காஞ்சி கோட்டைக்குள்ளேயே அடைஞ்சு போயிட்டா எப்படி சிவகாமிய பாக்குறதுன்னு அவர் மனசு யோசிக்குது. இருந்தாலும் வேற வழியே இல்லாம தன்னுடைய அப்பாவுக்கு இந்த வாக்கை அவர் கொடுக்கிறாரு. வாக்குறுதி வாங்கினதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்திலேயே ஆயனரும் சிவகாமியும் அங்க வந்துருவாங்கன்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. இது போர்க்காலமா இருக்கிறதுனால போர் நம்மளோட நாட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய சிற்ப வேலைகளை விரைவா முடிக்கணுங்கிறதுக்காக உடனுக்குடனே ஆயனரையும் சிவகாமியும் அங்க வர வச்சிருக்கிறதா நரசிம்மர் கிட்ட சொல்றாரு. அவருக்கு இதை கேட்டோன்னே ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்காவது நம்ம சிவகாமிய பாக்குறோமேனு மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அங்க வந்து ஆயனரும் மகேந்திரரும் கொஞ்ச நேரம் பேசுறாங்க. அப்போ ஆயனர் ஒரு வேலும் ஒரு குதிரையும் வேணும்னு கேக்குறாரு. மகேந்திர பல்லவர் புன்னகையோட நீங்க அனுப்ப போற அந்த பரஞ்சோதியோட வேல் தான் இது அப்படின்னு சொல்லி ஒரு வேலா ஆயனர் கிட்ட தராரு. இதெல்லாம் எப்படி மகேந்திர பல்லவருக்கு தெரிஞ்சதுன்னு ஆயனர் திடுக்கிட்டு போறாரு. மகேந்திர பல்லவர், எனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறத பத்தி நாகநந்தி அடிகளுக்கோ பரஞ்சோதிக்கோ நீங்க சொல்ல வேண்டாம், அவனை பத்திரமா போயிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த வேலை கொடுத்து அனுப்புறாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்து 4 நாட்கள் கழிச்சு பரஞ்சோதி நாகநந்தி அடிகள் கொடுத்த ஓலையை எடுத்துக்கிட்டு தான் கையில ஒரு வேலோட ஒரு குதிரை மேல ஏறி நாகார்ஜுன மலைக்கு கிளம்புறான். போற வழியில ராத்திரி நேரத்துல ஒரு காட்டை கடந்து போக வேண்டியதா இருக்கு. அவனுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. அந்த நேரத்துல அவனை யாரோ ஒருத்தர பின்தொடர்ந்து வரதா அவன் கவனிக்கிறான். உடனே வேகமா அந்த மனிதனை அவன் தாக்க போறான். அந்த மனிதன் இவனை பதிலுக்கு தாக்கி அவன் கிட்ட இருக்கக்கூடிய ரிஷப லட்சணைய காமிச்சு இதே மாதிரி லட்சணை உன்கிட்ட இருக்கான்னு பரஞ்சோதிய கேக்குறான். அவனும் தன்னுடைய லட்சணைய காமிக்கவே அவங்க ரெண்டு பேரும் சிநேகிதமாகி ஒன்னா பயணமாகறாங்க.
ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி அங்க இருக்கக்கூடிய ஒரு மடாலயத்துல போய் தங்குறாங்க. அந்த வீரன் தன்னுடைய பேரை வஜ்ரபாகு அப்படின்னு பரஞ்சோதி கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறான். பரஞ்சோதியும் தன்னுடைய பேரை பரஞ்சோதின்னு அறிமுகப்படுத்திக்கிறான். அன்னைக்கு ராத்திரி பரஞ்சோதி தூங்கினதுக்கு அப்புறமா அவன் கிட்ட இருக்கக்கூடிய அகல் விளக்குல மயக்க மருந்து கலந்து வஜ்ரபாகு அவனை மயக்கம் போட வச்சு அவனுடைய இடையில இருந்த ஓலையை எடுத்து அதே மாதிரி வேற ஒரு ஓலையை எழுதி அதே இடத்துல வச்சுட்டு வஜ்ரபாகு அங்கிருந்து கிளம்பிடுறான். இது எதுவுமே தெரியாம அடுத்த நாள் காலையில பரஞ்சோதி எந்திரிச்சு தான் ஓலை கீழே கிடக்கிறத பார்த்துட்டு அது வேக வேகமா எடுத்து சுருட்டிக்கிட்டு அவனும் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறான். இப்படி போறவன் ஒரு மிகப்பெரிய சைன்யம் நிக்கிறத வழியில பாக்குறான். கிட்டத்தட்ட லட்சோப லட்ச வீரர்கள் நிக்கிறாங்க. அங்க பறந்துகிட்டு இருந்த வராக கொடி மூலமா இது வாதாபி சைன்யம்ங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். திடீர்னு கண்ணிமைக்க கூடிய நேரத்துல 4-5 வீரர்கள் பரஞ்சோதிய வேகமா வந்து தாக்கி அவனை ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. முழிச்சு பார்க்கும் பொழுது தான் இருக்கக்கூடியது ஒரு அரசவைன்னு அவனுக்கு புரியுது. நிமிர்ந்து பாக்குறான். அவன் முன்னாடி கொடூரமான பார்வையோட மோசமான புன்னகையோட அவனையே வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்த புலிகேசி மன்னனை கவனிக்கிறான். உடனே அதிர்ந்து போன அவன் சுத்தி முத்தி பாக்குறான். தான் சலுக்க வீரர்கள் கிட்ட மாட்டி புலிகேசியோட இடத்துக்கு வந்திருக்கோன்னு அவனுக்கு தெரிய வருது. புலிகேசி இவன் கிட்ட இருக்கக்கூடிய ஓலைய பறிமுதல் பண்ணி அதுல இருக்கிற செய்தியை படிக்கிறாரு. அதுல நாகநந்தி அடிகள் நாகார்ஜுன மலையிலிருந்து சித்திர ரகசியத்தை தெரிஞ்சுட்டு வரும்படியா எழுதியிருக்காரு. இத பார்த்து புலிகேசி ரொம்பவே சத்தமா சிரிக்கிறாரு. இப்பேற்பட்ட ஒரு ஓலைய நாகநந்தி அடிகள் தான் உன்கிட்ட கொடுத்தாருன்னு நான் எப்படி நம்புறதுன்னு பரஞ்சோதிய கேக்குறாரு. ரொம்ப நேரமா பரஞ்சோதி பதில் சொல்லாமையே இருக்கான். அப்பதான் தான் பேசிக்கிட்டு இருக்கிறது பாலி மொழி அப்படின்னும் அது பரஞ்சோதிக்கு புரிஞ்சிருக்காதுங்கிறதும் புலிகேசிக்கு புரிய வருது. உடனே வீரர் வஜ்ரபாகுவை கூப்பிட்டு அனுப்புறாங்க. ஏன்னா வஜ்ரபாகுக்கு தான் பாலி மொழியும் தெரியும், தமிழ் மொழியும் தெரியும். அந்த இடத்துல வஜ்ரபாகுவை பார்த்த பரஞ்சோதி ரொம்பவே சந்தோஷப்பட்டு போறான். வஜ்ரபாகு எப்படியோ புலிகேசி கிட்ட ஒரு வழியா பேசி அங்கிருந்து பரஞ்சோதிய விடுவிக்கிறாரு. இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறதுக்கு இடையில தன்னை போருக்கும் போக விடாம சிவகாமிய போயும் பார்க்க விடாம இப்படி காஞ்சி கோட்டைக்குள்ளேயே சக்கரவர்த்தி அடைச்சு வச்சுட்டாரேன்னு பயங்கர வருத்தத்தோட நரசிம்மர் அங்கே இங்கேயுமா நடந்துகிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஒரு வாசற்காவலன் நரசிம்மர் கிட்ட வந்து திருநாவுக்கரசர் காஞ்சி கோட்டைக்கு வந்திருக்கிறதா அறிவிக்கிறான். உடனே அவரு திருநாவுக்கரசரை பாக்கிறதுக்காக புறப்பட்டு போறாரு. திருநாவுக்கரசர் தன்னுடைய மடத்தை திருமேற்றளிக்கு மாத்திக்கிட்டதாவும் அங்க இருக்கக்கூடிய மடம் அமைக்கிறதுக்கு வேலைகள் செய்யறதுக்காக ஆயனரை வர சொல்லி இருக்கிறதாவும் நரசிம்மர் கிட்ட சொல்றாரு. ஆயனர் வந்தா அப்ப கண்டிப்பா சிவகாமியும் வருவா, இப்படியாவது அவளை பார்க்கலாமேன்னு நரசிம்மர் இவரோட சேர்ந்து கிளம்பி போறாரு. அங்க இவர் எதிர்பார்த்த மாதிரியே ஆயனரும் சிவகாமியும் வராங்க. நரசிம்மர் அன்னைக்கு சிவகாமியோட அரங்கேற்றத்தன்னைக்கு திருநாவுக்கரசர் இல்லாததுனால இன்னைக்கு இவருடைய மடத்திலேயே சிவகாமி இன்னொரு தடவை அரங்கேற்றம் நடத்தணும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே சிவகாமியும் அதுக்கு ஒத்துக்கிட்டு நடனமாட ஆரம்பிக்கிறா. அந்த நேரத்துல திருநாவுக்கரசரோட திருவாய்மொழியால அருளப்பட்ட முன்னம் அவன் நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள் அப்படிங்கிற இந்த ஒரு பாடலுக்கு அவ அபிநயம் பிடிக்கிறா. இந்த பாடல் ஒரு பெண் எப்படி ஒரு ஆண் மேல காதல் கொள்றாங்கிறத தத்ரூபமா காமிக்கக்கூடிய ஒரு பாடல். இந்த பாடல் முழுக்கவுமே அவ நரசிம்மரையே நினைச்சு அவரையே பார்த்து நடனமாடுறா. இந்த நடனம் ஒரு முடிவுக்கு வரும் பொழுது ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு அவ மயங்கி கீழே விழுந்துடுறா. நரசிம்மர் பதறி போய் அவளை தூக்கி ஆயனரோட மடியில வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சிவகாமி சுயநினைவுக்கு வரா. அவ அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நரசிம்மருக்கு தூதுவன் வந்து ஒரு செய்திய சொல்றான். அவர் வேக வேகமா அங்கிருந்து கிளம்பி போறாரு. கொஞ்ச நேரத்திலேயே சிவகாமியும் ஆயனரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு தடவை திருநாவுக்கரசர் ஆயனரை கூப்பிட்டு, உன் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கலையை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஆனா இப்பேற்பட்ட பெண்ணை இறைவன் ஆட்கொள்றாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவளுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுப்பாரு. சிவகாமியை பாக்குறப்பெல்லாம் அவ ரொம்ப கஷ்டப்பட போறான்னு என் மனசுக்கு தோணுது அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு நேரம் சந்தோஷத்திலையும் பெருமையிலையும் தத்தளிச்சிட்டு இருந்த ஆயனர் இந்த வார்த்தைகளை கேட்டு ரொம்பவே சோகமாகறாரு. எல்லாமே இறைவனோட சித்தம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. வெளியில வந்தவங்க கொஞ்ச நேரம் விளையாட்டா அங்க நின்னுகிட்டு இருந்த கண்ணபிரான் அப்படிங்கிற ரத சாரதி கிட்ட சிவகாமியும் ஆயனரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கண்ணபிரான் வேற யாரும் இல்ல, சிவகாமியோட இணையற்ற தோழி கமலியோட கணவன். சிவகாமியும் கமலியும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தவங்க. அவளுடைய உயிர் தோழியான கமலியோட கணவன்கிறதுனால கண்ணபிரான் கிட்ட அவ பேசிக்கிட்டு இருக்கா. கமலி உங்களை வரும்படியா சொன்னான்னு கண்ணபிரான் தான் தேர்ல அவங்களை ஏத்திக்கிட்டு அவங்கள தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறான். அங்க போய் சிவகாமியும் கமலியும் தனி அறையில உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு தூங்குறாங்க. ஆயனரும் கண்ணபிரானோட அப்பாவும் தனியா ஒரு அறையில உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பரஞ்சோதி 9 சளுக்க வீரர்களோட சேர்ந்து நாகார்ஜுன மலைக்கு கிளம்புறான். ஏறத்தாழ அந்த 9 வீரர்களும் அவனை சுத்தியே வந்துகிட்டு இருக்காங்க. அவனை முன்னையும் பின்னையும் விடமாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட அவனை சிறைப்படுத்தி கூட்டிட்டு போறாங்கிறது அவனுக்கு புரிஞ்சிருது. அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லாரும் ஒரு மடத்துல போய் தங்குறாங்க. அந்த மடத்துக்கு வெளியில ஒரு வயசானவர் ருத்ராட்ச மாலையை உருட்டிக்கிட்டு இருக்காரு. யாரு என்ன கேள்வி கேட்டாலும் அவர் பதில் சொல்லாம இருந்ததுனால யாருமே அவரை பெருசா கண்டுக்கல. அன்னைக்கு ராத்திரி பரஞ்சோதி மோசமான ஒரு கனவு கண்டு திடுக்கிட்டு எழுந்திருச்சு உட்காரறான். அந்த நேரத்துல அவன் தோள்ல ஒரு கை இருக்கிறத அவன் கவனிக்கிறான். பயந்து போய் திரும்பி பாக்குறான். அன்னைக்கு அவன் வாசல்ல பார்த்த அந்த வயசானவர் தான் அவருங்கிறது அவனுக்கு புரியுது. அவரை அமைதிப்படுத்தி அவனை அங்கிருந்து வேக வேகமா புடிச்சு இழுத்துட்டு வராரு. ரெண்டு பேரும் ரெண்டு குதிரை மேல ஏறிக்கிறாங்க. அப்ப அந்த வயசானவர் கேக்குறாரு, என்ன யாருன்னு தெரியுதா அப்படின்னு. பரஞ்சோதி சிரிச்சுக்கிட்டே வீரர் வஜ்ரபாகுன்னு தெரியுது அப்படின்னு சொல்றான். உடனே அவர் தான் மாறு வேஷத்தை கலைச்சிட்டு வஜ்ரபாகு உருவத்துல பரஞ்சோதியோட சேர்ந்து அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. இவங்க போகக்கூடிய சத்தம் கேட்டு சலுக வீரர்கள் எல்லாருமே எந்திரிச்சு தன்னுடைய 9 குதிரைகளை எடுத்துக்கிட்டு அத்தனை பேரும் இவங்களை துரத்துறாங்க. நடு காட்டுல அத்தனை பேருக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. வீரர் வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும் அவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துடுறாங்க.
கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா வீரர் வஜ்ரபாகு எனக்கு வேறொரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி தனியா வேறொரு வழியில போயிடுறாரு. பரஞ்சோதி மட்டும் காஞ்சி கோட்டையை நோக்கி தனியா பிரயாணம் பண்றான். ஒரு ராத்திரி முழுக்க பிரயாணம் பண்ணி அடுத்த நாள் காலையில காஞ்சி கோட்டையை போய் அடையறான். அந்த நேரத்துல காஞ்சி கோட்டை வாசல்ல
வாழ்க சக்கரவர்த்தி பெருமான், வாழ்க வாழ்க
அப்படின்னு வீரர் கோஷம் கேக்குது. அந்த நேரத்துல சரியா மகேந்திர பல்லவரும் காஞ்சி கோட்டையை வந்து சேர்ந்துட்டாருங்கிறது பரஞ்சோதிக்கு புரியுது.